வேலூர் எம்பி தேர்தலில் தோற்று விடுவோம் என்ற பயத்தில் என் பெயரில் ஐந்து பேர் வேட்பு மனு. ரஜினி ரசிகர்கள் எனக்கு ஆதரவளிப்பார்கள். வேலூரில் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பேட்டி.
ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இருபத்தி மூணு வரை ஆறு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் கோடி தமிழ்நாட்டிலிருந்து வரியாக மத்திய அரசுக்கு சென்றிருக்கிறது. மத்திய அரசு அதை பிரித்து கொடுத்திருப்பது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடியாக எழுபத்தி மூவாயிரம் எழுபத்தி மூவாயிரம் கோடி மத்திய அரசு அதிகமாக நிதிகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய பல்வேறு திட்டங்கள், ஒரு அரிசி கொடுக்கிறார்கள், இலவச அரிசி எண்பது சதவீதம் மத்திய அரசுடைய பணம். அதே போல நம்முடைய அவசர ஊர்தி போகிறது, அது மத்திய அரசுடைய பணம். அது போன்று எல்லா திட்டங்களும் மத்திய அரசுடைய திட்டம் மாநில அரசு திட்டமாக மொழிபெயர்த்து தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செய்திருக்கிறது. நம்முடைய விவசாயிகளுக்கு ஒன்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டிற்கு கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறாயிரம் ரூபாய் ஸ்கீம்ல ஒன்பது ஒன்பதரை ஆண்டுல ஒன்பதாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க. குடிநீருக்காக எழுபத்தி எட்டு லட்சம் கோடி குடிநீர் இணைப்புக்கு கொடுத்திருக்கிறார்கள் மத்திய அரசு. அது இல்லை என்று சொல்ல சொல்லுங்கள். அது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் அழகாக வெளியிட்டிருக்கிறார்கள். சிறு தொழில் தொடங்குவதற்கு ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புற சாலைகளை மேம்படுத்துவதற்கும் புதிய சாலைகளை போடுவதற்கும் பதினாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நம்முடைய ஒன்றரை லட்சம் கோடி வங்கி கணக்குகளை மக்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. மதிய உணவு திட்டத்திற்கு முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், உங்க நெருங்கிய நண்பர்
சார், ஓபிஎஸ் பேர்ல ராமநாதபுரத்துல அவரோட பேர்ல சுயேட்சை ஒரு அஞ்சு பேர் தாக்கல் பண்ணிக்கிறாங்க. அதே பேர்லயே அரசியல் வட்டாரத்துல இது ஒரு பரபரப்பு பேச்சு பொருளா இருக்கு.
ஆ இல்ல இல்ல ஆ, ந- ஆ, நல்ல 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 கேள்வி பிரதர்.
உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
இல்ல இல்ல அதான் அதான் ஏன் ஆ, அதான் அதான் வரேன்.
உங்க பேர்லயே அஞ்சு பேர் போட்டிருக்காரு.
ஆ, அது அழகா ஞாபகப்படுத்துனீங்க. ஏன் ஓபிஎஸ் பேர்ல அஞ்சு பேர்றாங்க? தைரியமா திமுக கூட்டணியும் அவங்களும் சந்திக்க வேண்டியது தானே. ஒரு முன்னாள் முதல்வர், மூணு முறை முதல்வராக இருந்தவர், அம்மா புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அம்மா காலத்தில் வரை அவர் ஒரு நல்ல தலைமையில் இருந்தவர். அவர் போட்டியிடும் போது அவர் பெயரிலே போடுகிறதுக்கு என்ன காரணம்? ஏன் ஏ சண்முகத்து மீது பயம் இருப்பதனால்தான் நான் வெற்றி பெறுவேன் என்பதற்காகத்தான் ஐந்து சண்முகத்தை தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறார்கள்.
ஆகவே அதில் இருந்து என்ன தெரியுது? நாங்கள் கதிரானந்து அல்லது கதிரவன் அல்லது அது போல நாங்கள் யாராவது ஒன்று தாக்கல் செய்திருக்கிறோமா? இல்லை. மக்களை நம்பி நிற்கிறோம், மக்களை எதிர்பார்த்திருக்கிறோம், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறோம். அதற்கு முன் உதாரணமாக இது இப்பொழுது கதிரானந்தம் கல்லூரி வைத்திருக்கிறார், பள்ளி வைத்திருக்கிறார். நான் பத்தொன்பதாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆறுநூறு இடங்களுக்கு, ஒரு தொகுதிக்கு நூறு இடங்களுக்கு இலவசமாக மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறேன். அந்த பேட்ச் முடிச்சிட்டு அந்த பேட்ச் முடிச்சிட்டு எனக்கு பணியாற்றணும்னு அங்கங்க ஐம்பது ஐம்பது மாணவர்கள், நூறு பட்டதாரிகள் எனக்கு இந்த முறை நாங்கள் வேலை செய்ய ஒரு ரூபா கூட வாங்காம படிக்க வச்சிங்களேன்னு அவங்க தேர்தல் களத்தில் இருக்காங்க. அடுத்த பேட்ச் ஆகஸ்ட் மாசம் நடந்தவரும் ஒரு பேட்ச் ஆயிரத்தி இரநூறு இடங்கள் இந்த மாவட்டத்தில் இந்த ஆறு பாராளுமன்றத்துக்கு கொடுத்துருக்காங்க. அவரும் கல்லூரி வச்சிருக்காரு, அவரும் பள்ளிக்கூடம் வச்சிருக்காரு. என்னுடைய பள்ளிக்கூடத்துல முப்பது பர்சன்ட் இடம், இருபது பர்சன்ட் இடம் இலவசமாக கொடுப்போம் என்று சொல்ல சொல்லுங்கள். அவர்களால் அது முடியாது. ஆகவே நான் திட்டவட்டமாக சொல்கிறேன், ஒவ்வொரு ஆண்டும் ஆறு தொகுதிக்கும் ஆறு நூறு மாணவர்களை ஆறுநூறு மாணவர்களை இலவசமாக படிக்க வைப்பேன். ஆறு தொகுதியிலும் இந்த ஐந்தாண்டு காலத்திலே இலவச திருமண மண்டபம் கட்டி முடிப்பேன். ஆறு தொகுதிகளுக்கும் விளையாட்டு திடல் அமைத்துக் கொடுப்போம். ஆறு தொகுதிகளிலும் ஜிம்னாஸ்டிக் இளைஞர்கள் திசை திரும்பி போய்விடக்கூடாது என்பதற்காக உடற்பயிற்சி, ஜிம்னாஸ்டிக், பல்வேறு கிரிக்கெட் முகாம்கள், வேலூரிலே சிறந்த விளையாட்டு வீரர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் கிட்டத்தட்ட ஆறுநூறு நூறு யூனிட் மோத விட்டு போட்டியிலே மோத விட்டு அவர்களிலே ஃபர்ஸ்ட் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு கொடுத்திருக்கிறோம். அது இளைஞர்கள் போதைப் பொருளிலே அல்லது குடிப்பழக்கத்துக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக விளையாட்டுத் துறையிலே ஊக்கப்படுத்த வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நான் தொகுதி சுற்றுப்பயணம் செய்வேன். தனியாக அல்ல, அத்துணை அரசு அதிகாரிகளோடு அழைத்து கொண்டுதான் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படும். எப்படி மக்களை தேடி மருத்துவம் என்று நாங்கள் வைத்திருக்கிறோமோ அதே போன்று தாசில்தாரிலிருந்து பிடிஓலிருந்து என்னுடைய சுற்றுப்பயணத்திற்கு டுவாட் போர்டு, எலக்ட்ரிசிட்டி, பள்ளிக்கூடம், சிஇஓ எல்லாரையும் அழைத்து கொண்டு மக்கள் குறையை கேட்க கிராமம் கிராமமாக நிச்சயமாக நான் வருவேன். அதே போல இந்த தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை என்னுடைய மரு மருத்துவர்கள், மக்களை தேடி மருத்துவர்கள் அந்த பணி மீண்டும் தொடரும். மக்களை தேடி மக்களை இந்த வேலூர் பாராளுமன்ற என்னை நம்பி வாக்களிக்கின்ற மக்களை, என்னை வெற்றி பெற செய்யக்கூடிய மக்களை நோய் நொடியிலிருந்து காப்பாற்றுவேன். ஒரு பைசா வருமானம் இல்லாமல் அவர் அவர்களுக்கு இலவச வைத்தியம் செய்வோம். யார் யாருக்கு ஆபரேஷன் தேவையோ அறுவை சிகிச்சை இலவசமாக செய்து தரப்படும். ஆகவே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களே ஐந்தாண்டு காலத்திற்கு பிறகு வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நம்பர் ஒன் சாதனை செய்தார் என்ற நிலைமையை நான் நிச்சயமாக உருவாக்குவேன்.
பாஜக வந்து.
அது போல ஒரு நிலைமை இருக்கும்போது அது வந்து அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் புரியல.
சார், இந்த தேர்தலாவது உங்களுடைய நெருங்கிய நண்பர் ரஜினிகாந்த் கூடுங்களா பிரச்சாரத்துக்கு?
இல்லை, நிச்சயமா அவரை நான் சந்தி அவரை ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அவருடைய ரசிகர்கள் நிச்சயமாக எனக்கு பணியாற்றுவார்கள். அவர் நிச்சயமாக.